8 கிராம் காயின். இந்த காயினை வந்து இங்க நம்ம இந்தியால எவ்வளவு விலைக்கு எடுப்பாங்க நம்ம கொடுக்கல, இதை வந்து விற்கிறதுக்காக நம்ம வாங்கல, நம்ம சொந்த பயனுக்காக தான் வாங்கியிருக்கிறோம். ஆனா பொதுவா ஒரு வியூவர்ஸுக்கு வந்து ஒரு நாலேஜ் தெரியறதுக்காக இந்த துபாயில எவ்வளவுக்கு விற்கிறாங்க, நம்ம எவ்வளவுக்கு வாங்கினோம், துபாயில ஒரு விலையா இருக்கும், இந்தியாவில எவ்வளவு விலையா இருக்கும், இந்த விலை வித்தியாசத்துக்காக நீங்க வந்து டெம்ட் ஆக வேணாம். நம்ம அப்படியா 8 கிராமுக்கு எவ்வளவு கிடைக்குதா, நம்ம வந்து 80 கிராம் கொண்டு வந்து நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து எவ்வளவு கொண்டு வர முடியும், துபாயில இருக்கிறவங்க, துபாயில வேலை பார்க்குறவங்க அல்லது விசிட்ல போறவங்க, இவங்க வந்து துபாயிலிருந்து தங்க நகைகள் கொண்டு வரதா இருந்தா எவ்வளவு கொண்டு வர முடியும், தங்க நகைகள் கொண்டு வர முடியுமா, காயின்ஸ் கொண்டு வர முடியுமா, பார் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவா ஒரு வீடியோல போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவுடைய லிங்கையும் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க பாருங்க. எப்பவுமே நமக்கு ஒரு பொருளை விட இன்னொரு பொருள் பெட்டரா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் அந்த பொருளுடைய நிறமாகவோ அல்லது தரமாகவோ அல்லது அதோடைய வடிவமாகவோ, அப்படி இல்லைன்னா அந்த பொருளுடைய விலையாகவோ, அப்படியே இல்லைன்னாலும் குறைந்தபட்சம் ஒரு இலூசன் அப்படிங்கிற மாயையாகவோ கூட இருக்கலாம்.
Is also started new business here in Dubai. You know NGH Group.
துபாய் நகையானது இந்தியாவில கிடைக்கக்கூடிய தங்க நகைகளை விட அதோடைய வடிவத்திலேயோ அல்லது ஒரு சில பொருளுடைய வடிவம் வந்து துபாயில அழகா இருக்கும், ஒரு சில பொருளுடைய வடிவம் வந்து இந்தியாவில் அழகா இருக்கும், அப்படி வித்தியாசங்கள் இருக்குது. ஆனா விலையை பொறுத்த வரைக்கும் என்ன வித்தியாசம் வருது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு 916 நகையை வைத்து ஒரு ஒப்பீடு பண்ணியிருந்தோம். ஆனா அதுல நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா 916ல செய்கூலி இருக்குது, சேதாரம் இருக்குது அப்படிங்கிறதுனால அப்படிப்பட்ட செய்கூலியும் சேதாரமும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு டிசைனுக்கும் மாறுதல் இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை சரியாக கணக்கிடுவதில் சிரமம் இருந்ததை நம்ம கமெண்ட்ஸ்ல பார்க்க முடிஞ்சுது. அதனால ஒரு 24 கேரட் ஒரு 8 கிராம் இங்க வாங்கி இந்தியாவில் வந்து அதை கொடுக்கறதுக்காக மதிப்பீடு செஞ்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் நம்ம பார்க்கணும்.
Rupees 8 gram அளவுள்ளது.
எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா காயல்பட்டினத்துல LTS gold house முன்னாடி இருக்கிறோம். இந்த கடையானது கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேல வந்து இந்த ஊர்ல வச்சிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பா வியாபாரம் பண்ணக்கூடியவங்க. துபாய், சவுதி போன்ற நாடுகள்ல, அரபு நாடுகள்ல, ஹாங்காங் போன்ற நாடுகள்ல, அப்படி உலகின் பல்வேறு நாடுகள்ல வசிக்கக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய ஊர் இது. இந்த ஊர்ல நகைக்கடையை வச்சு இவ்வளவு லாங் டைமா வந்து நடத்த முடியுது அப்படின்னு சொன்னா அவங்க எந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு தெரியும், நிறைய பேர் துபாய் நகையை தான் ஆசைப்படுவாங்க. ஆனா அங்க இருந்து ஒரு சட்டப்பூர்வமா எவ்வளவு கொண்டு வர முடியுமோ அவ்வளவுதான் கொண்டு வர முடியும். அதுக்கு மேற்கொண்டு நகைகள் தேவைப்பட்டா நம்ம இங்க வாங்குவாங்க இல்லையா? அப்படி வாங்கக்கூடிய மக்கள் இங்க அதிகமாக இருக்கிறாங்க. அதனாலதான் இவங்க ரொம்ப லாங் டைமா வந்து இந்த தொழில நீடிக்க முடியுது. ரைட்டு. இப்போ வந்து இந்த கடையில இந்த நம்ம கொண்டு வந்திருக்க காயினை வந்து எவ்வளவுக்கு எந்த மதிப்புக்கு எடுப்பாங்க அப்படிங்கிறத ஒரு மதிப்பீடை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு போவோம். வாங்க.
இவங்க இந்த எல்டிஎஸ் நிறுவனத்துடைய ஓனர். இப்போ இவங்க கிட்ட தான் நம்ம வந்து கேட்க போறோம், இதோடைய மதிப்பு எவ்வளோ அப்படின்னு தான் கேட்க போறோம். நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த பொருளை நம்ம விற்க போறது இல்லை. இந்த பொருளுக்கான, அதாவது இந்த 8 கிராம் 24 கேரட் பியூருக்கான இன்றைய விலைக்கு எந்த மதிப்பீடு இதை செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்க போறோம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நாலேஜ் அடிப்படையிலான ஒரு வீடியோ அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெளிவுபடுத்தியிருக்கோம். இப்போ அவங்ககிட்டே கேட்போம்.
வந்து ஆக்சுவலாக 24 கேரட் தான். ஓகே, 24 கேரட் காயினு. இதனோட வெயிட் வந்து 8 கிராம்ஸ் இருக்குது. ஓகே, இன்னைக்கு வந்து டேட்டு 8/1/2025. ஓகே, இன்னைக்கு ப்ரெசன்ட் ரேட்டுக்கு இந்த பியூர் 24 கேரட் கோல்டை எடுக்கிறதா இருந்த அன்னைக்கு ஒரு 7860 அப்படிங்கிற மாதிரி ப்ரைஸ்க்கு எடுக்கலாம்.
ஓகே, ஆக்சுவல் ரேட் என்னது, நீங்க எவ்வளோக்கு
ப்ரைஸ் சென்னையில் உள்ள எங்கள் ஹோல்சேலர் 24 கேரட்டை பை பண்ணுற டுடே ரேட் ஓகே 7880 ரூபா, 7880, ஜஸ்ட் 20 ருபீஸ்.
24 கேரட்? ரொம்ப சொற்பமான விலையில அப்படிதான் மதிப்பு
இந்த 20 ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு 0.25%, ஒரு 0.25% மார்ஜின் வச்சு நம்ம இங்கே எடுத்துக்கிடலாம். நீங்கள் அங்கே வாங்கிட்டு வந்தால் நீங்கள் ஒரு முறைப்படி உங்கள் பாஸ்போர்ட்டில் எவ்வளோ கொண்டு வரதுக்கு அலௌடு இருக்கோ அந்த அளவில் நீங்கள் கொண்டு வந்த அன்னைக்கு இங்கே நீங்கள் கொடுத்து இந்தியாவில் எங்கே வேண்டாலும் கொடுத்து இந்த மாதிரி ஓஎஸ் நீங்கள் பொருளாக வாங்கிக்கிறதா இருந்த அன்னைக்கு நம்ம அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட கூட எடுத்துக்கலாம்.
அளவு இருக்கும். பொருளாகவும் வாங்கிடலாம், காசு தான் இல்லை, பொருளாகவும் வாங்கிடலாம்.
ஒரு 7890 வரை இன்னும் ஒரு 30 ருபீஸ் கூட கூட எடுத்துக்கிடலாம்.
இவங்க சொல்கிற ரேட்டுக்கு முழுமையான கால்குலேஷனை இந்த வீடியோவுடைய இறுதியில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு இடையில துபாயில் உள்ள நகைகள் போல இங்கேயும் கிடைக்குதா, எப்படி வியாபாரம் நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக இவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம், இது அங்கேருந்து வாங்கிட்டு வர்ற உங்களுக்கு நிறைய மார்ஜின் இதில் இருக்குது. ஒரு அப்ராக்சிமேட்டாக
ஆனா அப்படி இருந்தாலும் வந்து மக்கள் வந்து இங்க வெளிநாடுகள்ல வசிச்சா கூட, வெளிநாடுகள்ல நிறைய கோல்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு இருந்தா கூட இங்க வந்து அதிகமா வாங்கக்கூடியவங்க இருக்கிறாங்க.
நிறைய இருக்காங்க. ஆமாம்,
நம்ம ஊர்ல வந்து பொதுவா மற்ற நாடுகள்ல வசிக்கக்கூடியவங்க அதிகம். அப்படி இருந்தும் வந்து நம்ம ஜுவல்லரி நோக்கி வந்து வாங்க தான் செய்றாங்க.
ரைட்டு. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்ன அன்னைக்கு நம்ம ஊரில் வந்து சில பர்டிகுலர் டிசைன்ஸை நம்ம மக்கள் ஸ்பெஷலாக விரும்புகிற ரோடியம் அண்ட் ரோஸ் கோல்டு, இப்போ லேட்டஸ்ட்டாக வர்ற என்னென்ன டிசைன்ஸ் எல்லாம் இருக்கோ அது எல்லாமே மும்பையிலேருந்து நம்ம இங்கே வரவழைச்சி சிட்டியில் கிடைக்கிற அதே டிசைன், லைக் மெட்ராஸில் கிடைக்கிற சேம் டிசைன்ஸை நம்ம இங்கேயே கொடுக்குறோம். அதனால அவங்களுக்கு வந்து அங்கே என்ன ப்ரைஸ்க்கு அவங்க வாங்குறாங்களோ அதே ப்ரைஸ்க்கு இங்கே வாங்கிக்கிட முடியுது. இன்னும் இல்லாமல் அவங்க விரும்புகிற மாதிரியே என்ன லெஸ் வெயிட் மோர் அட்ராக்ஷன் அந்த மாதிரி ஜுவல்ஸ் வந்து நம்மக்கிட்ட இங்கே நிறைய கிடைக்குது.
பொதுவாக லோக்கல்ல வாங்குறவங்க வந்து சின்ன சின்ன பொருட்கள் தான் வாங்குவாங்க, இல்லை பெரிய பொருள் அதாவது ஆரம் எல்லாமே வாங்குவாங்க.
இல்லை, நாங்கள் எல்லாமே வச்சுருக்கோம். ஆமாம், அது 1 கிராம்லேருந்து இருக்குது. 1 கிராமில் லேடிஸ் ரிங் இருக்குது. அதுலேருந்து ஒரு 10 பவுனுக்கு மேலே வர ஜுவல்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். ரிங்ஸ் வச்சுருக்கோம், பெண்டன்ட் இருக்குது, தோடு இருக்குது, இயர் ரிங்ஸ் இருக்குது, மாலை, நெக்லஸ், இது எல்லாமே வெரி எக்ஸ்க்ளூசிவ் டைப். அப்புறம் ஆன்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது.
இது எத்தனை வருஷமா இயங்கிட்டு இருக்குது?
2006இல் இங்கே ஸ்டார்ட் பண்ணது.
கிட்டத்தட்ட 20 வருஷம்.
ஒரு 18 இயர்ஸ் ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆச்சு. ஆமாம்.
ஆமாம்,
இவ்வளோ லாங் டைம் வரும்போது புதிய புதிய டிசைன்கள் வரும்போது நீங்கள் கரெக்டாக அப்டேட் பண்ணிக்கிறீங்க.
கரெக்டாக கிடச்சிருது எங்களுக்கு. அதாவது மும்பையில் எந்த டிசைன் ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ, நம்ம இந்தியாவோட ஒரு தலை சிறந்த ஒரு ஹோல்சேல் பாயிண்ட்டாக வந்து மும்பை தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து என்ன டிசைன் கரண்ட்டாக இருக்கோ அந்த டிசைன் இம்மீடியட்டாகவே எங்களுக்கு நம்ம ஊரில் காயல்பட்டினத்துலேயே கிடைக்குது. அது
இப்போ வெளிநாடுகளில் வாங்குற நகைகளுக்கும் இங்கேயும் விலையில வித்தியாசம் இருக்கும். அப்கோர்ஸ் அது வந்து டேக்ஸ் இருக்கிறது, இம்போர்ட் டேக்ஸ் இருக்கிறதுனால அந்த விலையில வித்தியாசம் இருக்கும்.
அங்கே உள்ள அந்த
ஆனால் எல்லாரும் எதிர்பார்க்கறது வந்து மாடல், அந்த டிசைன் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது எப்படி
ரைட்டு கிடைக்குது இங்கே. அந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குதுன்னா இல்லை, வெளிநாட்டில் உள்ள டிசைன் எக்ஸாக்டாக இல்லைன்னாலும் ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி மிஷினரி ஐட்டங்கள்லாம் மும்பைக்கு வந்துருச்சு.
வெளிநாடுகளில்
ஸோ அந்த மாதிரி ஐட்டங்களை இங்கே ப்ராடக்ட் பண்ணி எங்களை மாதிரி ஷாப்பு வந்து அவங்க அனுப்புகிறாங்க. ஸோ அதனால கிடைக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா டிசைனுமே ஆல்மோஸ்ட் கிடைக்குது இங்கே.
விலை வித்தியாசம் இருந்தாலும் அந்த டிசைன் கிடைக்கும்.
கிடைக்குது.
ஆமாம்,
இப்போ வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு.
அது
ஆமாம், தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே போய் வாங்கினாலுமே 7225 தான் இன்னைக்கு உள்ள ரேட்டு. ஸோ அதில் மாற்றங்கள் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஸோ வேஸ்டேஜ் கூட ஆல்மோஸ்ட் மற்ற இடங்கள்ல நீங்கள் பெரிய பெரிய ஷாப்ல எல்லாம் போய் வாங்கின அன்னைக்கு என்ன வேஸ்டேஜ் போடுறாங்களோ அந்த அளவுல தான் நம்ம ஊர்லேயும் எல்லா கடைகள்லையுமே அந்த மாதிரி தான் பண்ணுறோம்.
இப்போ வந்து முன்னாடி வந்து வெளிநாடுகளில் பொருட்களை நேரடியாக இம்போர்ட் பண்ணி அந்த வெளிநாட்டில் உள்ள டிசைன்ஸ் வந்து நேரடியாக இம்போர்ட் பண்ணி தான் இங்கே விற்கிற மாதிரி சூழ்நிலை.
கரெக்ட்.
இப்போ இல்லை, இங்கேயே மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கலாம்.
கரெக்ட். இன்ஃபேக்ட் அந்த மாதிரி நிறைய நடந்துச்சு ஆரம்பத்தில் வந்து. அதில் மோகம் நிறைய இருந்துச்சு மக்களுக்கு, இம்போர்ட்டட் ஜுவல்லரி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அது ரொம்ப குறைஞ்சிச்சு. Because அதை விட பெட்டர் டிசைன்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிறதுனால.
இங்கேயே மேனுஃபேக்சரிங்கே பண்ணிடுறாங்க.
கரெக்ட். மும்பையிலே அதை விட பெட்டர் இங்கே கிடைக்குது. ஸோ that இப்போ அங்கிருந்து வர்ற அந்த ஜுவல்லரியோட வரத்தும் குறைஞ்சிருச்சு. அந்த மோகமும் மக்கள்கிட்ட இப்போ அந்த அளவுக்கு இல்லை.
குறைஞ்சிருக்குது. சரி, அப்போ வெளிநாட்டு டிசைனை இங்கேயே வாங்கிக்கலாம் கிடைக்குது.
கிடைக்கும், அதை விட பெட்டர் டிசைன் கிடைக்குது இங்கே. எஸ்.
நம்ம எல்டிஎஸ் சித்திக் பை இந்த 8 கிராம் பொருளுக்கு போட்ட மதிப்பு என்ன அப்படின்னா 62,880 ரூபா. அதே சமயத்தில் துபாயில் அதே 8ஆம் தேதி என்ன விலை இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிராம் பியூர் 319 திரகம் 22 ஃபில்ஸ் அப்படி இருந்துச்சு. அதாவது அன்னைக்கு ரேட்டுக்கு 23 ரூபா 39 பைசா இந்திய ரூபாய்க்கு. அப்படி பார்க்கும்போது 319 திரகம் அப்படிங்கிறது இந்திய ரூபாய்க்கு 7,466 ரூபா வருது. ஒரு கிராமுக்கு 7,466னா 8 கிராமுக்கு 59,728 ரூபா வருது. அப்படி பார்க்கும்போது 3,152 ரூபா இந்தியாவுக்கும் துபாய்க்குமான வித்தியாசம் 8 கிராம் 24 கேரட்டுக்கு.